ராஜபக்ஷக்களால் காட்டு இராச்சியம், புதிய தகவல்கள் விரைவில் பகிரங்கமாகும் என்கிறார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக ராஜபக்ஷக்கள் நாட்டில் மிகவும் பாரதூரமான குற்றச்செயல்களை கொண்ட ராச்சியத்தையே முன்னெடுத்து வந்திருக்கிறார்கள். அதற்கான சாட்சிகள் தற்போது வெளிப்பட்டு வருகின்றன. எனவே உண்மைகள் வெளிப்படுவதை எவராலும் தடுக்க முடியாது என்று போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். ரக்பி வீரர் வசீம் தாஜுடீனுடைய கொலை சம்பவம் தொடர்பில் ராஜபக்ஷக்களின் குடும்பத்துக்கு நேரடியாகவே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதற்காக பயன்படுத்தப்பட்ட டிபெண்டர் வாகனம், விசாரணைகள் நடவடிக்கைகள் மூடிமறைத்த விதம் போன்ற விடயங்கள் குறித்தும் தற்பொழுது அதிக அவதானம் செலுத்தப்பட்டிருப்பதான விடயத்திலேயே அவர் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த குற்றச்சாட்டுக்கள் குறித்தும் அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
250ක් දිසාපතිතුමා ලබා දුන්නා ග්‍රාමීය මාර්ග අලුත්වැඩියා කරගන්න. ඒ වගේම ප්‍රතිපත්තිමය තීන්දුවක් අරන් තිබෙනවා අධිවේගී මාර්ගය කුරුණෑගල ඉඳන් දඹුල්ලට දික් කරන්න.
இது தொடர்பாக இன்னும் பல்வேறு விடயங்கள் குறித்தும் அவர் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார்.
ඉතින් අපි විශ්වාස කරනවා අපිට ඉදිරි කාලය තුළදී මේකට මුදල් ලබා ගන්න පුළුවන් වෙයි කියලා.
குற்றங்களால் நிரம்பிய ராச்சியம் ஒன்று இருந்தது என்பதை அரசியல் ரீதியாக மக்களுக்கு தெரிவித்திருந்தோம்.
ඊට අමතරව මාතලේ නගරය තුළ බහුවිධ ප්‍රවාහන
போதைப்பொருள் மற்றும் பாரியளவிலான பாதாள குழு செயற்பாடுகள் தொடர்பிலான அரசியல் பாதுகாப்பு மற்றும் ஒரு சிலரின் பாதுகாப்பு பிரிவுகளில் இருக்கின்ற ஒரு சில தரப்புகளின் பாதுகாப்பிலேயே இந்த விடயங்கள் இடம்பெறுகின்றன என்றும் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். கடந்த காலங்களிலிருந்து ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, பிரேமதாச ஆகியோரின் ஆட்சிகளில் அந்த குற்றவாளிகளை பாதுகாக்கும், குற்றவாளிகளுடன் ஒன்றிணைந்து பயணிக்கும் அரசியலை நாட்டில் இருந்தது. அதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய ஊடகங்களும் இருந்திருக்கின்றன. அரசியல் ரீதியான தூய்மையான ஆட்சியை மக்கள் தோற்றுவித்திருக்கிறார்கள். ஆனால் தற்போது வரையில் விசாரணை பிரிவுகளுக்கு அவர்களின் உயர்ந்தபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி செயலாற்றுவதற்கு முழு சுதந்திரத்தையும் வழங்கியிருக்கிறோம். அதன் காரணமாகவே இந்தோனேஷியாவிலிருந்து முக்கிய பாதாள குழு உறுப்பினர்களை நாட்டுக்கு அழைத்து வரக்கூடியதாக இருந்தது. இலங்கையில் இடம்பெற்ற 50% போதைப்பொருள் வியாபாரம் அவர்களை மையமாக கொண்டே முன்னெடுக்கப்பட்ட நிலைப்பாடை தற்போது இருக்கிறது. போதைப்பொருள் வியாபாரத்துடன் தாஜுடீனின் கொலை சம்பவம் வரை தற்பொழுது வரிசைக்கிரமமாக நீடிக்கப்பட்டிருக்கிறது என்பது தெளிவாக இருக்கிறது. நீதித்துறையும் மிக நேர்மையாக செயற்பட்டு வருகிறது. அதன் காரணமாக அந்த விசாரணை நடவடிக்கைகளை விரைவுபடுத்தப்பட்டுள்ளமையின் காரணமாகவே ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. சம்பத் மனம்பேரி, பெக்கோ சமான், அண்மையில் கொலை செய்யப்பட்ட கஜ்ஜா என்ற நபர், கெஹல்பெத்தரை பத்மே முன்னாள் ஜனாதிபதியுடன் இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையும் நாங்கள் அவதானித்திருக்கிறோம். எனவே ராஜபக்சக்களுடைய மெய் பாதுகாவலர்கள், ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவில் இருந்த அதிகாரிகள், சாரதிகள் ஆகியோருடன் தொடர்புடைய விவகாரங்களை மூடிமறைக்க முடியாது. ஒரு சிலருக்கு பஸ் வீதி அனுமதி பத்திரங்களும் இருக்கின்றன என்ற விடயத்தினை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளிப்படுத்தியிருக்கின்றார். சம்பத் மனம்பேரி என்ற நபர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய ஒருங்கிணைப்பாளர் கடமைகளையும் செய்திருக்கிறார் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கிறார். அதன் காரணமாக ராஜபக்சக்கள் தொடர்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாமல் ராஜபக்ச எம்பி புறக்கணிப்பதால் எதுவும் இடம்பெறப் போவதில்லை. இதில் புதிதாக விசாரணை செய்வதற்கு ஒன்றுமில்லை. எனவே ராஜபக்சக்கள் நாட்டில் மிகவும் பாரதூரமான குற்றச் செயல்களை கொண்ட ராச்சியத்தையே முன்னெடுத்து சென்றிருக்கிறார்கள். அதற்கான விவகாரங்களே தற்போது வெளிப்பட்டு வருகின்றன. நாட்டை ஆட்சி செய்த இன்னும் சில தரப்புகளின் விவரங்களும் வெளிவரும். அதற்கான விசாரணைகளும் இடம்பெற்று வருகின்றன. ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனுடைய கொலை சம்பவம் தொடர்பில் ராஜபக்சக்களின் குடும்பத்துக்கு நேரடியாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இதற்காக பயன்படுத்தப்பட்ட டிபெண்டர் வாகனம், விசாரணை நடவடிக்கைகளை மூடி மறைத்த விதம் போன்ற விடயங்களிலும் அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்று மீண்டும் இந்த விவகாரம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. விசாரணைகளின் அடிப்படையில் இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய குழு கஜ்ஜா என்ற நபர் சென்றதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த குழுவில் கஜ்ஜா என்ற நபர் இருந்ததை அவரின் மனைவி உறுதிப்படுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். எனவே விசாரணை மேற்கொண்டு வரும் பிரிவினர் எதிர்காலத்திலும் இந்த விடயத்தை உறுதிப்படுத்துவார்கள் என்று நம்புகிறோம். உண்மைகளை வெளிப்படுத்துவதை எவராலும் தடுக்க முடியாது. விசாரணை நடவடிக்கைகள் முறையாக இடம்பெறும் என்ற விடயத்தினையே அவர் சுட்டிக்காட்டி பேசியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.